தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புக்கான காலகட்டம். தசாபுக்தி நடக்கலைன்னா வேலை கிடைக்காது, நீங்கள் தேடுறது வேஸ்ட். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று அடுத்த கட்ட சம்பள உயர்வோ அல்லது ப்ரமோஷன்ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அமைப்பு, ஒரு உயர்வு, ஒரு ஹைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடைக்கிற மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். எப்போ 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடக்கணும். நடந்தால் இந்த காலகட்டம் உத்தியோக உயர்வுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம், முயற்சிக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5லேருந்து 10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. கன்னி கன்னியா ராசி அன்பர்களே, கன்னி ராசியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மேன்மையான மாதம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தொந்தரவு உண்டு. பட் மேக்ஸிமம் கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதில் முதல் அமைப்பாக முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். வேலை வாய்ப்பு நல்ல முறையில் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை இல்லாத நண்பர்கள் அல்லது ஏற்கனவே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்து விட்டுட்டேன் நான் இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேங்கிற நண்பர்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது.
அதனால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புக்கான காலகட்டம். தசாபுக்தி நடக்கலைன்னா வேலை கிடைக்காது, நீங்கள் தேடுறது வேஸ்ட். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று அடுத்த கட்ட சம்பள உயர்வோ அல்லது ப்ரமோஷன்ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அமைப்பு, ஒரு உயர்வு, ஒரு ஹைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடைக்கிற மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். எப்போ 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடக்கணும். நடந்தால் இந்த காலகட்டம் உத்தியோக உயர்வுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம், முயற்சிக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, இந்த காலகட்டம் தொழில் செய்பவராயினும் வியாபாரம் செய்பவராயினும் உத்தியோக அமைப்புகளை நீங்கள் எந்த ஜீவன அமைப்புகளில் இருந்தாலும் வழக்கத்தை விட சற்றே வருமானம், பொருளாதார அமைப்புகள் கூடுதலாக உயர்வு பெறுகிற காலகட்டம். கொஞ்சம் கூடுதலாக உழைங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக உழைங்க. இந்த காலகட்டம் சற்றே மேன்மைகளை அதிக அளவு தருகிற நல்ல காலகட்டம். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு. 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, தொழில் ரீதியான வருமான பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பு பெறும். உண்மையிலேயே நல்ல காலகட்டம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் உங்கள் தொழிலில் இருந்த அந்த தடைகள், இவ்வளோ நாளாக இருந்து வந்த இறுக்கங்கள், இல்லை உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து அந்த பிரச்சனை, உங்கள் உத்தியோகம் தொழில் சார்ந்த டிஸ்டர்பன்ஸும் விலகிரும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்துலையும் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக அமைகிறது. சரிங்களா? அதுவும் ஜாதக ரீதியாக இந்த 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டோலாம் தசாபுக்தி நடக்குதுன்னா கடன் தொந்தரவு உறுதியாக குறையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே உங்களுக்கு அவசியம் இல்லை. சரிங்களா? நல்ல முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம்ங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, வெளிவட்டாரங்கள் வேலைக்கு போகிறவங்களாயினும் சரி, குடும்பத்தில் இருப்பவர்களாயினும் சரி, உங்களுடைய கரம் சற்றே மேலோங்கி நிற்கும். அந்த மதிப்பு மரியாதை, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் சொல்கிற டிசிஷனுக்கு அவங்க அடிபணிகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில நல்ல மேன்மையான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அன்பர்களே. இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஏற்றம் தருகிற காலகட்டம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்டு அல்லது 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டுலாம் தசாபுக்தி நடக்குதுன்னா உண்மையிலேயே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, உங்களுடைய புகழ் கொஞ்சம் மேலோங்கி நிற்கும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பெண்ணு, ஒரு குடும்பத்தில் வாக்கப்பட்டு போயிருக்கீங்க, அந்த வீட்டில் 3 மருமக இருக்காங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குது, உங்களுக்கு கூடுதல் மரியாதை, கொஞ்சம் அந்த கெத்து காமிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு பலமாக இருக்கும். <laughs> அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலம். இது ஒரு பாயிண்ட். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வழக்கு தொந்தரவுகள் அல்லது எதிரி தொந்தரவுகள் ஏதேனும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த எதிர்ப்புகளை, எதிரிகளை, வழக்குகளை வெல்லும் காலம் இக்காலம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறது தான் வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதுவும் 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடக்கிறது என்றால் உறுதியாக இந்த அமைப்பு முன்னேற்றத்தை தந்தே தீரும், வழக்குகளில் வெற்றியை தந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் மனதுக்கு நிறைவான அதாவது இவ்வளோ நாள் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பீங்க, பட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் அந்த மன நிறைவு, சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த விதத்துல இது மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் அது பெற்றுக் கொடுக்கும். ஓகேப்பா, ஒரு மன நிறைவா இருந்தப்பா இந்த மாதம், திருப்தியா இருந்ததுப்பா அப்படிங்கிற மாதிரி. 11ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம், இந்த 3ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாசம் நடக்குதுன்னா உறுதியாக அது கிடைத்தே தீருங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. நல்லா வருவீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்லது புத்திரபாகியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கலாம். அந்த மாதிரி இதேனும் ஒன்று. இந்த காலகட்டம் உங்களுக்கு சுபகாரியம் சார்ந்த அல்லது சுபகாரியத்தில் இருந்த அந்த தடைகள் விலகி குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். 2, 5, 9, 11 இதுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டம் சுப விரயங்களை அதிகப்படுத்துகின்ற காலகட்டம். அதுல நீங்க தாராளமா மனநிறைவு பெற்றுக்கிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் அன்பர்களை, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் இந்த மாசத்தினுடைய கடைசி 2 வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கேது அமர்ந்து அவருடைய ஆதிக்கம் பெறுதுங்க. சின்ன சின்னதான மருத்துவ செலவுகள் கடைசி 2 வாரம் மட்டும், பெருசாக இல்லை, சின்ன சின்னதான மருத்துவ செலவுகள் அல்லது சின்ன சின்னதாக எதிர்பாராத செலவினங்கள் அந்த மாதிரி ஏற்படும். அப்போது அந்த கடைசி 2 வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரத்தில் கைக்கு பிடிமானமாக சுருக்கி வச்சுக்கிடணும். ரொம்ப செலவு பண்ணுறது, ரொம்ப அலைச்சல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வேண்டாம், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஆக ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் ஓவராலாகவே ஒரு நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் தரக்கூடியது மாதிரியான அமைப்புகளை தான் இந்த காலகட்டம் உண்டு. அப்போது இது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை தருகின்ற ஒரு அற்புதமான மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.